தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய வடமாநில இளைஞரை ரயில்ல தாக்குனது மட்டுமல்லாம அந்த thiruthani ரயில் நிலையத்துக்கு ஒதுக்குப்புறத்துல கொண்டு போய் கத்தியால 4 இளைஞர்கள் வந்து சரமாரியாக தாக்கியிருக்காங்க. அந்த இளைஞர் இந்த ஸ்டேட்ல நான் இருக்கேன், இந்த ஸ்டேட்ல இருந்து நான் ஓடிடுறேன்னு சொல்லி காவல்துறையிட்ட எழுதி கொடுத்துட்டு போவதாக தகவல் வந்து வந்திருக்கு. என்ன திருத்தணியில நடந்தது? அந்த வாலிபர் வந்து உயிரோட இருக்காரா? அந்த தாக்கப்பட்டவர்கள் வந்து இன்றைக்கு சிறைக்கு சென்றிருக்காங்களா அப்படின்றதான் நம்ம சேனல்ல பார்க்க போறோம். நம்ம வீடியோவை ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுவீங்க. சென்னை சென்ட்ரல்ல இருந்து 27ஆம் தேதி திருத்தணியை நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின்ல சிராஜ் இருக்கக்கூடிய ஒரு வாலிபர், 20 வயது மதிக்கத்தக்க ஒரு வாலிபர் அந்த ட்ரெயினுக்கு கதவு பக்கத்துல உட்காந்துட்டு வந்திருக்காரு. அந்த ட்ரெயின்லயே 4 இளைஞர்கள் சொல்ல முடியாது, ஒரு மாணவர்கள் 18 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த 4 பேரு இன்ஸ்டா ரீல்ஸ், அவங்க இன்ஸ்டா ஐடியில நம்ம போய் பார்த்தோம்னு சொன்னா பெரும்பான்மையான வீடியோக்களை ரயில்ல தான் எடுத்து போட்டிருக்காங்க. அதுல ஒரு வீடியோ நான் உங்களை காட்டுறேன், நீங்க பாருங்க. அந்த மிஸ்டர் குல்லான்னு சொல்லி ஒரு ஐடி, அந்த ஐடி தான் அவருடைய ஐடி. அந்த வெட்டினார்ல அவருடைய ஐடி அதுதான். அந்த ஐடியில போய் பார்த்தோம்னு சொன்னா அவருடைய வீடியோ வந்து ரொம்ப மோசமா இருக்கு. அந்த ரயில்ல ஒரு வயது பெரியவர், அவரு ஏதோ சுண்டலோ ஏதோ சாப்பிட்டு வர்றாரு. அவரை போய் இவன் என்ன பண்றான், அவரை போய் நோண்டான், ரீல்ஸ் அப்படின்றான் இப்படின்றான் இப்படின்றான், அப்படி கைய விடுறான், இந்த மாதிரி செய்கையெல்லாம் பண்ணிட்டு வரான். அது மட்டும் இல்லாம அவனுடைய ரீல், அவனுடைய வேலையே அதுதான், ரீல்ஸ் போடுறதுதான். அப்படி நாக்க கடிக்கிறான், மண்டை ஒரு கலரா இருக்கு, கை ஒரு தினசா இருக்கு, ஆள் பார்க்க ஒரு தினசா இருக்கான். இவங்க எல்லாம் படிக்க போறாங்களான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா படிக்க போகாம வீட்டுக்கும் தொல்லையா இருந்துகிட்டு நாட்டுக்கும் தொல்லையா இருக்கக்கூடியவங்க தான் இந்த வாலிபர்கள் இன்னைக்கு இருந்துட்டு வராங்க. ஒரு அப்பாவி இளைஞன் வடநாட்டுல இருந்து வந்து இங்க ஒரு 20 வயசு மதிக்கத்தக்க ஒரு இளைஞன் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நடக்குதுன்னு சொன்னா நாளைக்கு தனியா ஏதாவது ஒரு இளைஞனை அல்லது ஒரு தனியா ஒரு பெண்மணியை எப்படி ட்ரெயின்ல அனுப்ப முடியும்? ஒரு கஞ்சா போதையில அவன் இந்த மாதிரியான செயல ஈடுபட்டுட்டு வீடியோ போடுறாங்க. அதை ரெக்கார்ட் பண்ணி இப்படின்றான் ஒருத்தன், ஒருத்தன் இப்படின்றான், இந்த ஓகே போ மச்சான் வீடியோ எடுன்றான். இதெல்லாம் என்ன மாதிரியான வார்த்தைகள்? இதெல்லாம் தமிழக அரசும் காவல்துறையும் நீங்க தான் கட்டுக்குள்ள கொண்டு வரணும். இந்த மாதிரி சம்பவம், இந்த மாதிரி ரீல்ஸுக்காகவே நம்ம பார்க்கறோம். இன்ஸ்டாகிராம்ல நீங்க போய் பாத்தீங்கன்னு சொன்னா முழுக்க முழுக்க இந்த மாதிரி ஒரு 100 பேர் இருப்பான். இந்த மாதிரி கத்தியை வச்சுக்கிட்டு வெட்டுற மாதிரி, குத்துற மாதிரி, இந்த போதை கஞ்சா அடிச்சு ஊதுற மாதிரி இந்த மாதிரியான வீடியோக்களை போட்டுட்டு இந்த மாதிரி மக்களுக்கு தொந்தரவு செய்யக்கூடியவர்கள் இன்னும் இருந்துட்டு தான் இருக்காங்க. இரும்பு கரம் கொண்டு நீங்க தடுக்கணும்னு சொன்னா இந்த தமிழ்நாடு எப்படி போகுன்றது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கு. ஒரு அப்பாவி, சாதாரண ஒரு அப்பாவி பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அடிச்சு இழுத்துட்டு போய் அடிச்சு அவர் தாக்கப்படுறாரு. சரி, தாக்கப்பட்டாரு. உயிர் போகாத ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வந்து திருத்தணி மருத்துவமனை வந்து திருவள்ளூர் அரசு மருத்துவமனை கொண்டு போயிட்டு அங்கேயே சிகிச்சை வந்து இவருக்கு இதுக்கு மேல இங்க கொடுக்க முடியாது, நீங்க ராஜீவ்காந்தி கொண்டு போங்கன்னு சொல்லி ராஜீவ்காந்தில அவர் சிகிச்சை பெற்று வர்றாரு. அங்க இருந்து அவங்க வீட்டுல இருந்து வந்தவங்க என்ன சொன்னாங்க, நாங்க இந்த ஊர்லயே இல்லை, நாங்க இந்த ஊர்ல இருந்து எங்க ஊருக்கு போய்க்கிறோம், எங்க ஊர்ல பெரிய வசதி எல்லாம் இல்ல, ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் இல்ல, பரவாயில்ல நான் என் ஊருக்கே போயிடுறேன் சாமி, எனக்கு விடுங்கடா அப்படின்னு சொல்லி அந்த வாலிபர் வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அந்த இளைஞர்கள் செஞ்ச சம்பவம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன பண்றாங்க தொடர்ந்து எங்களுக்கு அதான் வேலை. காலைல இளைஞனு இப்படின்றான் இப்படின்றான் இப்படின்றான், நாக்க கடிக்கிறான் அப்படின்றான், இதுதான். அது 2 பேர் அரக்கோணத்தை சார்ந்தவங்க, 2 பேர் திருத்தணியை சார்ந்தவங்க. அப்ப அந்த இளைஞர்களை வந்து வெட்டப்பட்டோட காவல்துறை பிடிக்கிறாங்க. பிடிச்சிட்டு அவங்கள மெஜிஸ்ட்ரேட் கிட்ட, அதாவது ஜட்ஜி கிட்ட கொண்டு போறாங்க. அதுல 3 பேரை மட்டும் சிறார் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பிச்சு வச்சுட்டு அதுல ஒருத்தனை அவங்க பேரண்ட்ஸோட அனுப்பிச்சு வச்சிடறாங்க. ஏன்னா எல்லாருமே 18 வயசு கீழே இருக்கிறவங்க, 14 வயசு, 15 வயசு, 16 வயசு, 17 வயசு, எல்லாம் ஸ்கூல்ல 10வது 12வது வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களா இருக்க வேண்டிய அவங்க கத்தியும் கஞ்சாவும் சரக்கு பாட்டில்களோட இன்னைக்கு இருக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த தமிழ்நாட்டுல எவ்வளோ முன்னேற்றங்கள் இருந்தாலும் ஆனா இந்த மாதிரியான வாலிபர்களோட இது வந்து தமிழ்நாட்டிற்கே ஒரு தலைகுனிவு ஏற்படுத்துது. இங்க பண்ணக்கூடிய செயல் வந்து எவ்வளவுதான் அரசு போராடினாலும் காவல்துறை எவ்வளவுதான் கட்டுப்படுத்தினாலும் நீங்க எப்படியாவது ஒரு வகையில போய் இது பண்ணா அப்ப இந்த எப்படி இந்த யங்ஸ்டர்களை எப்படி நம்ம நேர்வழிப்படுத்துறது ரொம்ப சிக்கலா இருக்கு. ஒரு சம்பவம் கிடையாது. இந்த கஞ்சா போதையில ஒருத்தன் போய் கடையில போய் ஆ ஊன்றான், கட்டையை போட்டு அடிக்கிறான். ஒருத்தர் சிக்கன் பக்கோடா கடையில போயிட்டு இதே கஞ்சா போதையில தான் அவர் சிக்கன் பக்கோடாக்காரரை போட்டு அந்த பேசனை வச்சு மண்டையில அடிக்கிறான். அவர் என்ன பண்றாரு, அந்த எண்ணெயை தூக்கி அப்படி ஊத்திட்டாரு அவன் மேல. அப்ப பதிலுக்கு பதில் பண்ணா இப்ப என்ன ஆகுறது இங்க? அதனால தமிழக அரசும் காவல்துறையும் இந்த மாதிரி இது போன்ற இளைஞர்களை நீங்க இரும்பு கரம் கொண்டு நீங்க தடுக்கணும். நீங்க இன்னைக்கு மாணவனா இருக்கான், 18 வயசு கீழே இருக்கான்னு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில போட்டு ஒருத்தனை வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிட்டீங்க. நாளைக்கு அவங்களுக்கு எப்படி பயம் வரும், எப்படி அவங்க இந்த மாதிரி செயலை செய்யாம இருப்பாங்கன்றது தெரியல. அவங்க குற்ற பின்னணி இருக்கிறவங்களான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்லைன்றத ஐஜி வந்து நெறியாளர்களுக்கு, அதாவது டிவி வாயிலாக பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு. பெருசா அவங்க குற்ற பின்னணிலாம் இல்ல, எல்லாம் மாணவர்களு, கத்தி எங்க இருந்ததுன்னு கேட்டா வீட்டுல வச்சிருந்தோம் நாங்க, ஏதோ 2 டீமுக்கு எங்களுக்கும் இன்னொருத்தவங்களுக்கு சண்டை அதனாலன்னு சொல்லி. அப்ப நாளைக்கு இதே மாதிரி அவன் கத்தியை வச்சிருந்து இதே மாதிரி அவன் போதையில வந்து போயிட்டு வந்தான்னு சொன்னா அப்ப இதே மாதிரி எல்லாரையும் தாக்கப்படுவானான்றத கேள்விக்குள்ளாவது. இவர்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கணும், எப்படி தண்டனை வந்து அதிகமா இருந்ததுன்னா, அதாவது இந்த மாதிரி செய்யக்கூடியவர்களை 109, அதாவது BNS IPCல வந்து 307 கொலை முயற்சி தாக்குதல். இப்ப இந்த சட்டத்துல எவ்வளவு நாள் உள்ள இருக்கலாம், எவ்வளவு நாள் பெயில வரலாம்ன்றது நமக்கு தெரியும். ஆனா இந்த மாதிரி சட்டங்கள்லாம் வந்து போதாது. இதோட கடுமையான சட்டங்கள்லாம் வந்தாலும் மட்டும்தான் இந்த மாதிரியான குற்ற செயல் பண்றவனுக்கு ஒரு பயம் வரும், குற்ற செயல் பண்ணாம இருப்பான். இந்த மாதிரி பண்றவனுக்கு பப்ளிக் பொதுமக்கள் சொல்றாங்க, அவன் ரெண்டு கை காலை வெட்டுங்க, அவன் திங்க கூடாது, அவனை திங்க யாராவது உதவி பண்ணணும், யாராவது ஊட்டி விட்டாதான் திங்கணும், அவன் பாத்ரூம் போக முடியாத அளவுக்கு ஆக்குங்க, அவன் பாத்ரூம் போய் அவனாலே கழுவ முடியாத மாதிரி ஆக்குனாதான் அப்பதான் அவனுக்கு அந்த வலி வேதனை தெரியும். அந்த பையன் விடு விடுன்னு சொன்னாலும் அவன் என்ன கத்துறான்றதே புரியல, போடு மச்சான் வெட்டு மச்சான் அப்படின்ற ஒரு செயலை வந்து இன்னைக்கு இந்த இளைஞர்களை செஞ்சுட்டு இன்னைக்கு சிறார் சீர்திருத்த பள்ளி ஒருத்தர் வீட்டுல போயிருக்கிறான்னு சொன்னா, இப்ப எப்படி இளைஞர்களை வந்து இந்த காவல்துறை எப்படி அடக்க போகுது? இந்த மாதிரி வீடியோ போடுறவங்கள கண்டிப்பான முறையில நீங்க கைது செய்யணும். இந்த மாதிரியான சம்பவம் தமிழ்நாட்டுல இதுக்கப்புறம் நடக்காத மாதிரி தமிழக காவல்துறை பார்த்துக்கணும். எவனையோ நீங்க என்கவுண்டர் பண்றீங்க, எவனையோ அடிச்சு கை காலை உடைக்கிறீங்க, எவனையோ ரோட்ல போறவங்கலாம் நீங்க வந்து அடிச்சதை நம்ம பார்த்துருக்கோம். ஆனா உண்மையாலே தப்பு செஞ்சவனை நீங்க இன்னைக்கு விட்டுருக்கீங்க. ஒருத்தர் அதுல வெளியே இருக்கா, 3 பேர் வந்து உள்ள இருக்காங்க. இது இனிமே இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காம இருக்க காவல்துறையும் பொதுமக்களாகிய நம்மளும் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு.